Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும், இதுதான் மெயினாக நம்ம இப்போ பார்க்குறோம். சுவாதி அப்படின்னாலே நீங்கள் துலாம் ராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும். இங்கே வந்து நம்ம ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் மட்டும்தான் பார்க்குறோம். ஆக யாரெல்லாம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். மெயினாக இந்த வருஷத்தில் ஏதாவது கிரகங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பயிற்சி இருக்கான்னு பார்க்குற போது ஜூன் முதல் வாரத்தில் குரு பகவானுடைய பயிற்சி இருக்குது. குரு பகவான் பார்த்திங்கன்னா மிதுன ராசிலேருந்து கடக ராசிக்கு போகிறார். டிசம்பர் முதல் வாரத்தில் இந்த வருஷ கடைசியில் தான் ராகு கேது பயிற்சி இருக்குது. ஆக கோச்சாரத்தில் பார்த்திங்கன்னா சனி பகவான் மீன ராசியில் இருக்கார். குரு பகவான் மிதுனம் கடகம் ரெண்டு ராசியில் சஞ்சரிப்பார். கும்ப ராசியில் ராகு, சிம்ம ராசியில் கேது. இதுதான் மேஜராக இருக்கக்கூடிய கிரகங்கள். இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய மற்ற நட்சத்திரம், இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். சுவாதி அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நீங்கள் ராகு பகவானுடைய ஆதிக்கத்தில், அனுகூலத்தில், அனுகிரகத்தில் பிறந்தவங்க. அந்த ராகு பகவான் பயிற்சி எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் ஃபஸ்ட்டு வீக்கில். அப்படி இருக்கும்போது முதல்ல ஒரு விஷயத்தை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுங்க, எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்கள் தான். லைஃப்பில் நமக்கு ஏதாவது ஒரு கிரகம் நன்மையை செய்யும் பொழுது அந்த கிரகம் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு தீமையும் நமக்கு செய்யும். இதே மாதிரி தான் இன்னொரு கிரகம் நன்மையை செஞ்சால் இன்னொரு கிரகம் தீமையை செய்யும். ஆக எல்லா கிரகங்களும் நமக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற சூழ்நிலை இல்லை. அந்த அடிப்படையில் பார்க்கிற போது முதல்ல சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஒரு பக்கம் இந்த பெயர், இந்த பலனை நம்ம எப்படி பார்க்குறோம்னா ஜூனுக்கு அப்புறம் ஜூனுக்கு முன்னாடி அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. அப்படி பார்க்கிற போது உங்களுக்கு இந்த வருஷம் ஜூன் வரைக்கும் தெய்வ அனுகூலம் ரொம்ப பரிபூர்ணமாக இருக்குன்னு தான் சொல்லணும். வாழ்க்கையில் நம்ம எல்லோருக்கும் தேவை தெய்வ அனுகூலம். அப்படி ஏன் தெய்வ அனுகூலம் வேணும் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு எத்தனை கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் வந்தாலும், பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பை இறை அருள் அந்த ஜாதகனுக்கோ ஜாதகிக்கோ கொடுப்பதற்கான வாய்ப்பு. அதனால தான் தெய்வ அனுகூலம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம சொல்கிறோம்.
அது ஜூன் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் பெருசாக இல்லையான்னா அதுக்கப்புறம் உங்களுடைய பண வசதி, பொருள் வசதி, பொருளாதாரம் பெரிய லெவலில் உங்களுக்கு லைஃப்பில் டேர்னிங் பாயிண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. பெரிய லெவலில் டேர்னிங் அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் கையில் அப்போ ஓரளவுக்கு பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ இருப்பதற்கான வாய்ப்பு இது எல்லாமே சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் ஜூனுக்கு அப்புறம் யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு அதன் மூலமாக வருமானங்கள் சம்பாத்தியங்கள் நல்லா இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்குள்ளே யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயுமே நீங்கள் ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்படியே தான் நீங்கள் அதை பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அதே மாதிரி தான் யாரெல்லாம் வந்து ஹையர் எஜுகேஷனுக்காக நான் அதர் ஸ்டேட் போகணும், அதர் கண்ட்ரி போகணும், அப்ராட் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அதுக்கான வாய்ப்பு போராட்டத்துக்கு அப்புறம்தான் இருக்குது. இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷம் ஜூன் வரைக்கும் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, நீங்கள் என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்க, அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நிறையா இருக்குது. ஆக எவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு இந்த வருஷம் நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. எந்த துறையாக இருந்தாலும், நீங்கள் எந்த ஃபீல்டில் வேணாலும் இருங்க, எந்த இதில் வேணாலும் இருங்க, கிணறில் வேணாலும் இருங்க, டெவலப் டெவலப் டெவலப். ஏன்னா ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் தனுசு ராசியை சனி பகவான் பார்க்குறாரு, ஜூன் வரைக்கும் குரு பகவானும் பார்ப்பார். இது மாதிரி பார்க்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் நீங்கள் சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணிட்டு சுறுசுறுப்பாக ஆக்டிவாக எவ்வளோ தூரத்துக்கு வேகமாக மூவ் ஆகுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லது. ஸோ உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் யாரையெல்லாம் நீங்கள் நம்பி இருக்கீங்களோ, அதாவது நான் சொல்கிறது அத்தனையும் ஜூன் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் யாரையெல்லாம் நீங்கள் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க. எந்த அளவுக்கு நீங்கள் மற்றவங்கள நீங்கள் நம்புகிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களும் நல்ல விஷயமாத்தோடு உங்களுக்கு இருப்பாங்க, நன்றியோடு இருப்பாங்க. இதெல்லாமே ரொம்ப ரொம்ப இந்த வருஷத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸு. அது மட்டும் இல்லை, நீங்கள் நிறைய உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கு, படிப்பதற்கு, பார்ட் டைமாகவோ ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ ஜூம்லேயோ நிறையா உங்களுக்கு படிப்பதற்கான வாய்ப்பு, தேடுதல் என்பது பெரிய லெவலில் இருக்கிறது. அத்தனை விதமான தகவல் தொடர்பையும் நீங்கள் யூஸ் பண்ணுறது, சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணுறது, நிறைய லேர்ன் பண்ணுறது, இது அத்தனையும் இந்த வருஷம் ஜூன் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குது. அது மட்டுமல்ல, இடமாற்றங்கள் இருக்குது, வீடு மாற்றங்கள் இருக்குது, நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுவும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். உறவுகளால் நன்மை, உறவுகளால் பிரச்சனைகள் ரெண்டுமே இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. அடிக்கடி பயணம், அந்த பயணம் உன் நன்மையை செய்யும். எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் அத்தனையுமே உங்களுக்கு நல்லா இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் ரொம்ப நாளாக உங்களுக்கு ஏதாவது டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்குது, சர்டிஃபிகேட்டில் பிரச்சனை இருக்குது, வேறு ஏதாவது ப்ராப்ளங்கள் இருக்குது உங்களுக்கு டாக்குமெண்ட்டில், அத்தனையும் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு ஜூன் ஃபஸ்ட் வீக்குள்ளே உண்டு. அதுக்கப்புறம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ரொம்ப நாளாக உங்களுக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டி எதுவும் விற்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதிர்பார்த்த விலைக்கு நல்ல விலைக்கு சேலாகும். அது அதன் மூலமாக உங்களுக்கு ஏர்னிங் கிடைப்பதற்கான வாய்ப்பு இது எல்லாமே உண்டு. ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்கு அப்புறம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய எஜுகேஷன், அண்டர் எஜுகேஷன் நல்லா இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, அதாவது பெரிய லெவலில் மாஸ் ப்ரொடக்ஷனில் இருக்கிறவங்க, மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் ஓரளவுக்கு உங்கள் உற்பத்தி தந்த சேல்ஸு ப்ராஃபிட்டு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. குறிப்பாக ஜூன் அப்புறம் ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்கு அப்புறம் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்தீங்களோ அது கிடைப்பதற்கான வாய்ப்பு இது எல்லாமே இருக்குது. அது மட்டுமல்ல, சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது வேலை வாய்ப்புகள் என்பது உங்களுக்கு இல்லாமல் இல்லை. ஸோ யாரெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்களோ உங்களுக்கு வேலைக்கான வாய்ப்பு, சம்பாத்தியத்துக்கான சுச்சுவேஷன் நிறையவே உண்டு. குறிப்பாக பார்த்திங்கன்னா யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ வேலை கிடைக்கும். யாரெல்லாம் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டீங்களோ வெளியே ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலே எனக்கு வயசாயிருச்சு வேலை கிடைக்காதுங்கிறவங்களுக்கு வேலைக்கான வாய்ப்பு இது அத்தனையுமே உங்களுக்கு இருக்குது. பட் அந்த வேலையில் பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுக்கணும், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அது மட்டும் இல்லை, இந்த வருஷத்தில் மெயினாக உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், so health condition very important. உடலில் இனம் காண முடியாத வியாதிகள், நோய்கள் ஏற்பட்டு விலகும். ஒரு பக்கம் உங்களுக்கு நோய் ஏற்பட்டாலும் ரெக்கவரி ஆகிற மாதிரி ஒரு தோற்றம், ரெக்கவரி ஆகிறதுல நிறைய தடைகள், பிரச்சனைகள் இருக்குது. பெரிய லெவலில் ஸ்கேனு, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் கட்டுப்படாத பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும் உடம்புல. நல்லா ரொம்ப கவனமாக இருங்க. சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள், இது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, எது எப்படி இருந்தாலும் ஜூனுக்கு அப்புறம் உங்களுடைய அந்தஸ்து, புகழ், கௌரவம் கூடும். உங்களுக்கு நல்ல நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் உங்களுக்கு டெவலப் ஆகும். குறிப்பாக அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது.
அது மட்டும் இல்லை, யாருக்கெல்லாம் குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்கோ நடக்கும். உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகலை, நிறைய ஸ்ட்ரகிள் ப்ராப்ளம் இருக்குது. ஒருவேளை லவ் பிரேக்கப் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த வருஷத்தில் நிறைய உண்டு. ஸோ இது வரைக்கும் திருமணம் தள்ளி போனவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு நிறையவே இந்த வருஷத்தில் இருக்குது. குறிப்பாக ஜூன் வரைக்கும் ரொம்ப ஆப்பர்ச்சுனிட்டி, நிறைய காலகட்டங்கள் திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக கிட்ஸை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு இந்த வருஷத்தில் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக ஜூன் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் வந்து ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இந்த வருஷம் முழுவதுமே நார்மலாகவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்கும். நீங்கள் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் கூடும். நீங்கள் அரசியலில் இருந்தீங்கன்னா ஜூன் வரைக்கும் கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் உங்களை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பே இல்லை. ஸோ இந்த காலங்களில் யாரெல்லாம் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்களோ உங்களுக்கான அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் உண்டு. ஸோ இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் பகவான் கிருஷ்ணரை நல்லா கும்பிடுங்க. அது மட்டுமல்ல, இந்த வருஷம் முழுவதும் பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக சுவாதி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தவங்க துர்க்கையும் காளியும் வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. நிறைய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். நன்றி, வணக்கம்.